Hello friends, welcome to Amman channel. கால் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் இட்லி மாவு, ரெண்டு ஸ்பூன் பால், கால் ஸ்பூன் டீ காஃபித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மிக்சிங் பேஸ்ட்டை முகம் ஃபேஸில் அப்ளை பண்ணி டென் மினிட்ஸ் கழித்து வெது வெதுப்பான நீரில் ஃபேஸை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணிட்டா ஃபேஸில் உள்ள செ ஃபேஸில் செல்லில் உள்ள அழுக்கு, உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். இதை வந்து ஒன் வீக்குக்கு ஒருக்கா செஞ்சோம்னா முகத்தில் அழுக்கு வந்து படியாமல் ப்ரைட்டாக இருக்கும். Thank you friends. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.